ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில நாள் வீடியோ வராமல் ரொம்ப எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ண வேண்டியது என்னோட கடமை. ஒரு சில நாள் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அது லேட்டானதுக்கு உண்டான காரணம் என்னோட தோற்றத்தை பார்த்தாலே உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்த மாதிரி தோற்றத்தில் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா அண்ணனுக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அதாவது சாமி மேலே நம்பிக்கை இல்லைங்கிற வார்த்தையோட சாமி மேலே ஒரு சில வருஷங்களாக கோபமாக இருந்தேன் அப்படிங்கிறது தான் உண்மை. இது வந்து முன்னாடி வச்ச ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதலை இப்போ நான் நிவர்த்தி பண்ண போகிறேன். உங்களுக்காகவும் சேர்த்து தான். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில், இனிமேல் வரப்போகிற காலகட்டத்திலையும் எல்லாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக என்னோட பிரச்சனைகளும் தீரணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த வேண்டுதல் செய்ய போகிறேன். அது இருக்கட்டும். இன்றைக்கி வந்து ஏடா இன்னும் வீடியோ வரலன்னு எதிர்பார்த்துட்டே இருப்பீங்களேங்கிறதுக்காக இந்த தகவல் நான் தெரியப்படுத்தியிருக்கேன். ஒரு சில டிப்ஸ் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதாவது ராணியும் என்கிட்ட கேட்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ராணி தான் அந்த டவுட்டை கேட்கணும்னு ரொம்ப மெயினான டவுட்டு ஒருத்தவங்க கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தவங்க மட்டும் கிடையாது, இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்துச்சு. அது என்னன்னு கேட்குறதுக்கு நாம் ராணி கிட்ட போய் கேட்கலாமா? வரீங்களா? வாங்க போவோம். ராணி
ஆ என்னங்க?
சொல்லு. நீ தான், அதாவது நீ ஒரு டவுட் என்கிட்ட கேட்டேல்ல, அந்த டவுட்டு நிறைய பேருக்கு என்னவோ கீழே விழுந்துருச்சு.
ஆமா.
சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
தப்பா விழுந்துருச்சு.
அதாவது நிறைய பேருக்கு அந்த டவுட் வந்து கிளியர் ஆகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
அதனால் அந்த டவுட்டை நீ என்கிட்ட கேளு.
சரி நீங்க உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும், சும்மா சொல்லு.
நின்னுக்கிறீங்களா?
ம்
சரி. ஒருத்தவங்க வந்து இப்போ குழந்தை பெற்று மூணு மாசம் ஆகுது.
ம்
அவங்க வந்து மிஷினில் உட்காந்து தைக்கலாமான்னு கேட்குறாங்க.
ம் அவங்க பேர் எதுவும் சொல்லலையா?
அவங்க பேர் வந்து கோகிலா.
கோகிலா.
ஆ.
ஏற்கனவே என்கிட்ட சொன்னேன். அதாவது கோகிலா அப்படிங்கிற ஒரு சகோதரி வந்து டெலிவரி ஆகிருக்கு, மூணு மாதம் ஆயிருக்குங்கிறதுனால மிஸ்ஸில் உட்காந்து தைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க தானே?
ஆமா. ஆமா, அதைத்தான் கேட்குறாங்க. ஆமா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது மனசில் தைரியமும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்துச்சுன்னா குழந்தை பிறந்த மறுநாளே மிஷினில் உட்காந்து தைக்கலாம். அதாவது நார்மல் டெலிவரி அப்படிங்கிற விஷயத்த தான் நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா அது மாதிரி நானே பார்த்துருக்குறேன், நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். அந்த ஒரு தைரியத்தில் தான் சொல்கிறேன். இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரும்பாலும் சிசரிங் ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை எடுக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி உள்ள காலகட்டத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. அதையும் மீறி நம்மளுக்கு தேவைகளும் வறுமையும் இருக்கும் இல்லையா?
ம்.
அப்போம்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெடல் மிஷினில் தைக்காமல் பவர் மிஷினில் தைச்சாலும் சரி, அதிக நேரம் உட்காந்து தைச்சி உங்களோட ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நேரம் தைச்சிக்கோங்க, கொஞ்ச நேரம் லைட்டாக வாக்கிங் போய்க்கோங்க. அந்த மாதிரி தைச்சிக்கிட்டே இருங்க. அது வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. ஏன்னா ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லாதது தான் இந்த டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பயப்படாமல் நீங்கள் உட்காந்து தைக்கலாம். நார்மல் டெலிவரியாக இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி என்ன ராணி, நார்மல் டெலிவரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு நாள் அஞ்சு நாள்லேயே உட்காந்து மிஷின் தாராளமாக தைக்க முடியும்.
ஆமா. முன்னாள் நாள். ம்.
அதுக்கு நம்மளோட மனசும் உடலும் ஒத்துழைக்கணும்.
ம்.
மனசு தான் அதிகபட்சமான ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்திக்கணும். நம்மளோட தேவைகள் இருக்குது, நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணணும், நம்மளோட குழந்தைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற காலகட்டம் நிறைய பேருக்கு இருக்கு இல்லைன்னா ராணி?
ஆமா.
அப்படின்னு சொல்லும்போது அதை கடந்து போகிறது தான் புத்திசாலித்தனம். நம்மளோட உடலில் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேனே, ஒரு அறிவுபூர்வமாக சொன்ன ஒரு விஷயந்தான். அதாவது என்னென்னா, ஒரு டாக்டராக கூட இருக்கட்டும், டுபாக்கூர் டாக்டராக கூட இருக்கட்டும், நல்ல டாக்டர்லாம் நான் சொல்லலை, டுபாக்கூர் டாக்டர்களாக இருக்கட்டும், இன்னும் பணம் சம்பாதிக்கிற ஆள்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களாக இருக்கட்டும், இல்லை இந்த புறம் பேசி தேவையில்லாத திண்ணையில் உட்காந்து பேசுகிற நபர்கள் இருக்காங்களே, தேவையில்லாத பேச்சு, உனக்கு இந்த மாதிரி உடம்புக்கு பிரச்சனை வந்துருச்சா, ஐயோ போச்சு அவ்வளோதான், நீ இந்த மாதிரி மிஷினில் உட்காந்துச்சுன்னா அவ்வளோதான் உடம்பு இதாயிரும் அப்படின்னு நிறைய தேவையில்லாத பொருளைகளை கிளப்புவாங்க இல்லையா? அந்த மாதிரி பொருளைகளை கேட்டு மைண்டில் ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியமாக இருக்கிற நம்ம உடலில் கூட அவங்க என்ன நோய் சொன்னாங்களோ அந்த நோய் வந்து அந்த நோய் வந்து வளர்ந்து வளர்ந்து வந்துருமா. இது வந்து உண்மைதான் ராணி. ஆதாரபூர்வமாக வந்து ஒரு அது எப்படி சொல்லுவாங்க,
அதாவது ஒருத்தவங்க உடம்பு முடியலைன்னா நம்ம வந்து நல்லா ஒரு என்கரேஜ் பண்ணணுமே தவிர ஆறுதல் சொல்லணும்.
அதாவது அதாவது அவங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் சொல்லணுமே தவிர, அப்படி சொன்னோம்னா கூட இருக்கிற நோய் பறந்து போயிடும்.
ம்.
ஆனால் இல்லாத நோயை நம்ம தேவையில்லாத வார்த்தைகளால் சொல்லி வளர்த்தோம்னா அது நாமளே அவங்களுக்கு வளர்த்து விடுற மாதிரி இருக்கும். உடலில் எந்த ஒரு பிரச்சனை இல்லாதவங்க கூட அந்த வந்து அந்த மாதிரி பிரச்சனைகளை வளர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் மனசில் தைரியம் மட்டும் இருந்தால் போதும், எந்த ஒரு காலகட்டத்திலையும் எந்த ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்மளால் உழைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் உதாரணம் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அதனால் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். உங்களோட உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உடம்பு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் தைங்க.
தைக்கலாம். ஓகே, ஓகே.
என்ன ராணி, வேற எதுவும் கேள்வி இருக்கா?
வேற
நீ பேசவே எல்லாரும் தூங்கிடுவாங்க.
தூங்கிடுவாங்களா? ஏன் தூங்குவாங்க?
சரி, அதாவது நீ இன்னொரு முக்கியமானது கேட்கல. நிறைய பேருக்கு நான் சொல்லியிருந்தேன், கிளாஸ் வந்து அடுத்த கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அதுக்கு உண்டான தாமதம் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
ஏற்கனவே முப்பது நாள் கிளாஸ் போட்டிருக்கேன், பதினஞ்சு நாள் கிளாஸ் போட்டிருக்கேன், பத்து நாள் கிளாஸ் போட்டிருக்கேன் இல்லையா?
ஆமா.
ஆமாம் தானே?
ஆமா.
ஆமாம் தானே?
ஆமா.
ஆமாவா இல்லையா? பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அதை உங்கள் உங்கள் எல்லாருக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் அதனால் பயனடைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கும் தெரியும். ஏன்னா நிறைய பேர் தகவல் சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ ஆரம்பிக்க போகிற தையல் வகுப்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் பயிற்சி. என்ன ராணி?
சரி. ம்.
அந்த ஐம்பது நாள் பயிற்சியில் உங்களோட தேவைகள் நிறைய விஷயங்கள் அதில் பூர்த்தி பண்ணப்படும்.
ம். ம்.
அதாவது அடிமட்டத்துலேருந்து எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லக்கூடியவங்களிருந்து எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லக்கூடியவங்க வரைக்கும் தேவைகள், அதாவது அவங்களோட தேவைகள் ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா?
ம். ம்.
அதாவது சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் தேவைப்படக்கூடிய அளவுக்கு நான் உங்களுக்கு அந்த கிளாஸை கொண்டு போக போகிறேன்.
பல் குத்த உதவும். உதவும். ம்.
அதனால இந்த வகுப்பு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஏன் ஸ்டாப் பண்ணி வச்சேன்னா, நான் அந்த கோயிலுக்கு போகிறதுனால அது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிடக்கூடாது இல்லையா? ஏன்னா அந்த ஐம்பது நாள் கிளாஸுங்கிறது வந்து ரெகுலராக வரப்போகுது, கேப் இல்லாமல் ரெகுலராக வரப்போகுது.
ம்.
அப்போ அந்த ரெகுலராக இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
என்ன ராணி வா.
ஆமா.
அதாவது இந்த கிளாஸில் வந்து நீங்கள் எனக்கு தைக்க தெரியும், தைக்க தெரிஞ்சவங்க தான் படிக்கணும், தைக்க தெரியாதவங்க படிக்கணும், படித்தவங்க தான் தெரியும், படிக்காதவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே கிடையாது. எல்லாருமே சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் படிக்கலாம். அதே மாதிரி படி படிப்பு இதுக்கு அவசியமே இல்லை. நான் ஆல்ரெடி நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். அதனால் இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு எப்போ ராணி போகிறோம்?
நம்ம ஏப்ரல் ஏழாம் தேதி போறோம்.
ஏப்ரல் ஏழாம் தேதி, அதாவது விருதுநகர் மாரியம்மன் கோயிலில் என்னோடய நேர்த்திக்கடனை செலுத்த போகிறேன்.
ம்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு, என்ன ராணி, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு உங்களுக்கு அந்த தேதியை டேட் நான் தெரியப்படுத்துகிறேன்.
ம். ஆரம்பிச்சிடலாம்.
அன்னையிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ம்.
அந்த கிளாஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மட்டும் கிடையாது, அஞ்சு பேர் வச்சு நான் கிளாஸ் எடுக்க போகிறேன்.
ம்.
இந்த மிஷின் நான் ரெடியாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அஞ்சு மிஷின் நான் போட்டிருக்கேன். இந்த அஞ்சு மிஷின் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு பேரை வச்சு நான் கிளாஸ் எடுக்க போகிறேன். அந்த அஞ்சு பேரையும் எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ, அதாவது டார்ச்சர்னா அந்த டார்ச்சர் கிடையாது, அவங்கள வந்து எவ்வளோ புஷ் பண்ணி அவங்கள எந்த அளவுக்கு தெளிவாக ஒரு டெய்லராக உருவாக்க முடியும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறேன். ஏன்னா அடிப்படை எதுவுமே தெரியாதவங்கள தான் அதில் உட்கார வைக்க போகிறேன்.
ம்.
ரெண்டு லேடிஸ் ரெண்டு ஜென்ஸ், என்ன ராணி?
ஆ சரி. ம்.
ரெண்டு லேடிஸ் ரெண்டு ஜென்ஸ், அந்த மாதிரி பக்கத்து நீயும் இருந்துக்கோ ராணி.
ஆ சரிங்க.
ஏன்னா உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் நீயும் அதில் சேர்ந்துக்கோ.
ம்.
மொத்தம் அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேருக்கும் அதாவது உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறேனோ அதை தான் அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குறனோ அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்.
சரி.
அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா என்னாகும், ஐம்பது நாளில் ஒரு சிறந்த டெய்லர் ஆகிடுவீங்க.
டெய்லர் ஆகலாம்.
ஏன்னா ஒரு இந்த லீவில் வந்து நிறைய பேருக்கு எங்கேயாவது தையல் கிளாஸ் போகணும்னு ஆசைப்படுவீங்க, பணம் கட்டி போக முடியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ வந்து இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆன்லைனில் பார்த்து எந்த அளவுக்கு ஈஸியாக படிக்க முடியுமோ அதை ரொம்ப தெளிவாக ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த வகுப்பு உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தொடர்ந்து பாருங்கள். நான் ஏன்னா அந்த வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும்.
ம்.
நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணுறது, என்ன பண்ணுறது, தள்ளி விடுறது, தேவையானதை பாட்டு தேவையில்லாத தள்ளி விடுறது.
ஆமா.
அப்போ தேவையில்லாத தள்ளி விடும்போது தான் ஏதாவது ஒரு நுணுக்கங்களை விட்டுறீங்க. அதான் ராணி உங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்களா ராணி, அண்ணன் என்ன முப்பத்தாறு இன்ச்சுக்கு அந்த அளவு சொல்லியிருக்காங்க, அதே முப்பத்தாறு இன்ச்சுக்கு வேறு சொல்லியிருக்காங்க, ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆகுது, நான் எதை ஃபாலோ பண்ணுறதுன்ட்டு.
ஆமா. ஆமா. அப்படிதான் கேட்குறாங்க.
எல்லாத்தையுமே தான் ஃபாலோ பண்ணணும். என்ன செய்யணும், எல்லாத்தையுமே தான் ஃபாலோ பண்ணணும்.
ஏன்னா எல்லாருமே ஒரே மாரி இருக்கிறது இல்லைல்ல.
ஒரே அளவில் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. பத்து பேர் பத்து விதமாக தான் இருப்பாங்க. அவங்களோட அவங்களோட உடல் வாகு வந்து அந்த மாதிரி வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசத்தை உங்களுக்கு நான் சொல்கிறதே உங்களுக்கு புரியப்படலைன்னா அப்போ நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கல அப்படிங்கிறது தான் என்னோட குற்றச்சாட்டு.
ம்.
ஆமாம் தானே?
<laughs> ஆமா.
அதனால் வீடியோ எவ்வளோக்கெவ்வளோ முழுமையாக பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வரைக்கும் பார்த்தது ரைட்டு. இனிமேல் வரப்போகிற வகுப்பு வந்து கண்டினியூவாக விடாமல் உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி வச்சுட்டு அந்த வகுப்பை அப்படியே கண்டினியூ பண்ணணும்.
பாங்க. ம். சரிங்க.
அப்போ வந்து நீங்கள் ஒரு சிறந்த டெய்லர், சிறந்த டெய்லர் இல்லை நானும் ஒரு டெய்லர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெத்தாக சொல்ல முடியும். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு சுய தொழில் ஏற் சுய தொழில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். முன்னேறினா பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு வருமானம் வந்தாலே போதுமானது. அது பெண்களுக்கு கண்டிப்பான முறையில் தனக்குன்னு ஒரு சுய தொழில் வேணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். அதாவது ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணுங்கிறது என்னோட இலக்கு. அதை நோக்கி பயணிக்கிற எனக்கு உங்களோட சப்போர்ட் இன்றைக்கி மட்டும் இல்லை என்றைக்கும் தேவை. அதுக்கப்புறம் தான் எங்களை வாழ்க்கையில் எல்லா ஒரு பண்டிகையும் கொண்டாடுவேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த வருஷம் கூட எங்களுக்கு இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாண நாள் வரப்போகுது. அதை கொண்டாடணும்னு ஒரு ஆசை இருக்குது. இருந்தாலும் அந்த ஒரு கோடி டெய்லர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத ஒரு மெயினான இலக்கை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிற நான் முடிஞ்ச வரைக்கும் அது எவ்வளோ பேர் டெய்லர் ஆகுறீங்களோ அவ்வளோக்குள்ள என் மனசில் சந்தோஷம் இருக்கும். சரியா? என்ன ராணி சொல்லு, வேறு எதுவும் நீங்கள் கேட்குறியா?
ஆமாங்க. என்ன சொல்ல? வேற என்ன? அதுதான்.
வேறு எதுவும் கேள்வி இல்லைல்ல, அவ்வளோதான்.
ம்.
அடுத்து நீங்கள் என்ன கமெண்ட் கேட்குறனாலும் நம்ம யூடியூப்பில் கேட்டுக்கோங்க. இல்லை ராணியோட வாட்ஸ்அப்பில் கேட்டாலும் சரி, உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு நான் காத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்போ இந்த ஏழாம் தேதி வரைக்கும் வீடியோ வராதுன்ட்டு கிடையாது. அடிக்கடி நான் இடையில வீடியோஸ் உங்களுக்கு அதாவது டவுட்லாம் கிளியர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன வீடியோஸும் நான் போடுறேன். ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் நான் இருக்கிறேங்கிறத ஞாபகப்படுத்தணும் இல்லையா? இந்த அண்ணனை யாரும் மறந்துடாதீங்க. ரெகுலராக உங்களோட வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது மட்டும்தான் எங்களோட கடமை.
நம்மளோட கடமை.
சரியா? அடுத்த பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் அண்ணி Tailor bro.
பாய்.
Bye bye.